இன்று மீண்டும் இறைவனின் தீர்ப்பாக மேல்முறையீட்டு மனுவிலும் கார்த்திகை மாதம் மலை உச்சியில் உள்ள தீபத்தூணில் தீபம் ஏற்றலாம், முருகனின் கொண்டாட்டத்திற்கான வெற்றி கிடைத்திருக்கிறது என்று தெரிவித்திருக்கிறார். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா என்ற கோஷத்தோடு தற்சமயம் அந்த தீபம் ஏற்றும் நிகழ்வானது இன்னும் சில நிமிடங்களில் நடைபெற இருக்கிறது. இன்று இவ்வளவு பேர் வந்திருக்கிறோம், ஏதாவது பொது அமைதி குறைந்திருக்கிறதா? எனக்கு ஏதும் அதாவது நேற்றைய இந்த தீர்ப்பு வழங்கியிருந்தால் வெளியில் தெரியாமல் தீ ஏற்றி தீபத்தை ஏற்றி இருந்திருக்கலாம். குந்தகம் விளைவிப்பது எங்களது நோக்கமல்ல. தமிழக முதல்வர் ஒருதலை பட்சமாக வாக்கு வங்கி அரசியலுக்காக பெரும்பான்மை சமுதாயத்தை புண்படுத்தி சிறுபான்மை ஓட்டுகளை வாங்குவதற்காக செய்கிறார் எனவும், தேர்தல் நெருங்கும் சூழலில் தேவையில்லாத குற்றச்சாட்டை திருமாவளவன் நாடாளுமன்ற உறுப்பினர் சு வெங்கடேசன் நீதிமன்றத்தை அவதூறாக பேசுகிறார்கள். இதே நீதிபதி தான் பழனியை சுற்றியுள்ள ஆக்கிரமிப்புகளை அகற்றச் சொன்னார். அது நியாயமான தீர்ப்பு என்றால் இதுவும் நியாயமான தீர்ப்பு தானே. இன்னும் சொல்ல போனால் அவர்களை விட எனக்கு இஸ்லாமிய நண்பர்கள் தான் அதிகம், எங்கு சென்றாலும் என்னை வரவேற்பார்கள். எனக்கு போன் செய்து ஏன் இந்த அரசாங்கம் தேவையில்லாமல் செய்கிறது என்றெல்லாம் கேட்டிருக்கிறார்கள். ஒரு நீதிபதியை குற்றம் சாட்டினால் என்ன தண்டனை வருமோ அது தமிழக அரசுக்கு நிச்சயம் கிடைக்கும். நேற்று வந்து கார்த்திகை தீபம் ஏற்றும் இருக்கலாம், இன்னைக்கும் இவ்வளவு பெரிய போலீஸ் கெடுபிடி உருவாக்கி இருக்கிறார்கள் என்று சொல்லியிருக்கிறார். அதாவது எஸ்ஐஆர்ஜிஎஸ்டி என பல்வேறு விஷயங்களுக்காக நீதிமன்றத்துக்கு சென்றார்கள். பல்வேறு பிரச்சனைகள் ஈடுபட்டிருக்கிறது என்று அவர் பல்வேறு கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். இந்த தீபம் ஏற்றக்கூடிய இந்த சூழ்நிலையில் அனைத்து பக்தர்களும் மிகுந்த மனமகிழ்ச்சியோடு இருக்கக்கூடிய அந்த காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது.
தற்போதைய கள தகவல்களை வழங்கியதற்கு நன்றி மதிவாணன். Thiruparankundram தீபத்தூணில் இன்று இரவு ஏழு மணிக்குள் தீபம் ஏற்ற நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் உத்தரவு பிறப்பித்திருந்தார். மேலும் உத்தரவை நிறைவேற்றிய நகலை நாளை காலை தாக்கல் செய்யவும் உத்தரவு பிறப்பித்திருந்தார். இந்நிலையில் தற்போது பாஜகவினர் அங்கு குவிந்துள்ளதால் ஒரு பரபரப்பான சூழ்நிலையானது காணப்படுகிறது. காவல்துறையினர் அவர்களை கலைந்து செல்லுமாறு அறிவுறுத்தியும் வருகின்றனர். அதனை நாம் அண்மை செய்தியாக பார்க்கிறோம். முன்னதாக பத்து பேர் மலையில் உச்சிக்கு சென்று தீபம் ஏற்ற நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் அனுமதி அளித்திருந்தார். மதுரை மாநகர காவல் ஆணையர் உரிய பாதுகாப்பு வழங்கவும் அவர் உத்தரவு பிறப்பித்திருந்தார். திருப்பரங்குன்றத்தில் தீபத்தூணில் இன்று இரவு ஏழு மணிக்குள் தீபம் ஏற்ற நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் உத்தரவு பிறப்பித்திருந்தார். மேலும் நூற்று நாற்பத்தி நான்கு தடை உத்தரவை அவர் ரத்து செய்திருந்தார். உத்தரவை நிறைவேற்றிய நகலை நாளை காலை தாக்கல் செய்யவும் அவர் உத்தரவு பிறப்பித்திருந்தார். தற்போது பாஜகவினர் அங்கு அதிகளவில் குவிந்துள்ளனர். அவர்களை கலைந்து செல்லுமாறு காவல்துறையினர் அறிவுறுத்தியும் வருகின்றனர். அந்த காட்சிகளை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.